அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகன். இன்று பார்க்க போகும் தலைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாத பலன்கள் துலாம், விருச்சிகம், தனுசு. இந்த மூன்று ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் என்பதை தெளிவாக சொல்லுகிறேன். இந்த ராசி பலன் என்பது முப்பது முதல் நாற்பது சதவீத பலன்கள் என்பதை மீண்டும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மீதி அறுபது முதல் எழுபது சதவீத பலனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களுடைய பிறந்த டேட் ஆஃப் பர்த், பிறந்த தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், பிறந்த ஊர் இருந்தால் நீங்கள் எனக்கு அனுப்பினால் அதை நான் பார்த்து உங்களுடைய தசா புக்தி அந்தரம், எதிர்காலத்தில் எந்தெந்த கிரகங்கள் உங்களை இயக்கப் போகிறது என்பதை மீதி அறுபது முதல் எழுபது சதவீத பலனை உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த டேட் ஆஃப் பர்த்தை வைத்து சொல்லிவிடுவேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது முதலில் பார்க்க போகும் ராசி துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அவர் ஜனவரி மாதம் சனியோடு சேர்கிறார். சனியோடு சேர்வது ஒரு வகையில் பாவகிரகத்தோடு சுக்கிரன் சேருவது ஒரு வகையில் சில டிஸ்டர்ப்கள் இருக்கத்தான் செய்யும் துலா ராசிக்கு. ஏனென்றால் சனியோடு அவர் பாவகிரகத்தோடு சேருவதால். இருந்தாலும் அந்த ராசியை ராசிக்கு ராசி அதிபதி இந்த வீட்டில் இரு உச்சத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். அடுத்து இது சுக்கிரனுடைய உச்ச வீடு. துலா ராசியுடைய அதிபதி உச்ச வீடு என்பதால் அவர் உச்சத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதால் அவரிடம் அதிக ஒளி இருக்கிறது. சனியோடு சேர்ந்து பாவத்துவம் அங்கே கலந்தாலும் அவரிடம் அதிக சுப ஒளி இருக்கிறது. அதனால் அதில் சின்ன சின்ன டிஸ்டர்ப் தான் ஏற்படும். துலா ராசிக்கு பெரிய டிஸ்டர்ப் இருக்காது. எட்டாம் இடத்தில் குரு இருப்பது ஒரு எதிர்பாராத சில அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய இடத்தில் குரு இருந்து கொண்டு தனஸ்தானத்தை, பணத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தை குரு பார்த்து கொண்டிருப்பது நன்மை. அதற்கடுத்து இங்கு ஐந்தாம் இடத்தில் சில பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்த சனி குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சுக்கிரன் அங்கே உள்ளே நுழைவதால் அவர் சுபத்துவப்படுத்துகிறார் சனியை. அதனால் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில், அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்லபடியான சில நல்ல மாற்றங்கள் உருவாகக்கூடிய அமைப்பு இருக்கிறது. பாக்கியாதிபதி, ராசிக்கு பாக்கியாதிபதி புதன். அவர் இவ்வளவு நாள் சனியுடைய பார்வையிலும் குருவுடைய பார்வையிலும் பகை வீட்டில் இருந்தார். அவர் இப்பொழுது குருவுடைய வீட்டிற்குள் நகர்வது, ராசிக்கு மூன்றாம் இடத்தில் நகர்ந்து பாக்கியஸ்தானத்தை அவர் பார்க்கிறார். அதனால் முப்பது சதவீத நல்ல பாக்கியம், தந்தை சம்பந்தப்பட்ட நல்ல பாக்கியங்கள், தந்தை வழி சார்ந்த விஷயங்களில் முப்பது சதவீத நல்ல விஷயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே துலா ராசிக்கு ஏழாம் இடத்தில் இந்த சனி வந்து பார்த்து கொண்டு ஒரு நண்பர்கள் மனைவி கூட்டாளி விஷயத்தில் ஒரு முப்பது சதவீதம் சில வகையான டிஸ்டர்பை கொடுத்து கொண்டிருந்தார். இப்பொழுது சுக்கிரன் இணைந்து சனியை சுபத்துவப்படுத்துவதால் அதுவும் நண்ப நண்பர்கள் மனைவி கூட்டாளி விஷயத்தில் மகிழ்ச்சி ஏற்பட போகிறது துலா ராசிக்காரர்களுக்கு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து பார்க்க போகும் ராசி விருச்சிகம். விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் இந்த விருச்சிக ராசியை வந்து பத்தாம் பார்வையாக சனி பார்த்து பிரச்சனையை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே அவர் குருவும் பார்த்து சுபத்துவப்படுத்தி கொண்டிருக்கிறார். நன்மையும் தீமையும் கலந்து கொண்டு கலந்து நடந்து கொண்டு இருக்கக்கூடிய காலமாக அந்த ராசிக்கு இருக்கிறது. அதுவும் ராசிநாதன் செவ்வாய் கடந்த மாதமும் நீச்சமாக இருக்கிறார். இந்த ஜனவரி மாதமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதமும் நீச்சமாகவே இருக்கிறார். ராசிநாதன் நீச்சமாக இருப்பது பிரச்சனைகள் தொடர்கிறது. குரு பார்வை அதை காப்பாற்றுகிறது. இப்பொழுது இந்த மாதம் சனி பார்வையை சனி பார்வையை இருந்து கொண்டிருந்ததால், சனியை வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை அதிகம் கொடுத்து கொண்டிருந்ததால் சனி பார்வை பத்தாம் பார்வையாக இந்த சுக்கிரன் போயிட்டு சனியை சுபத்துவப்படுத்துவதால் சனியால் அதிக பிரச்சனையை இந்த ராசிக்கு கொடுக்க முடியாது. செவ்வாய் மட்டும் நீச்சமாக இருப்பதால் ஒரு வகையான கொஞ்சம் முன்னேற்ற தடையெல்லாம் இருக்கதான் செய்யும் இந்த விருச்சிக ராசிக்கு. ஆனால் சனி கொஞ்சம் அதிக பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்தால் அந்த சனியை சுக்கிரன் போய் சாந்தப்படுத்துவதால் பிரச்சனைகள் குறைகிறது. ஜனவரி மாதம் சின்ன சின்ன டிஸ்டர்ப் மட்டும் இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த தொழில் தொழில் சம் ஒன்பதாம் இடத்தில் தந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சின்ன சின்ன டிஸ்டர்ப் இந்த ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் தந்தை சார்ந்த விஷயங்களில், பாக்கியம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் மகிழ்ச்சி வந்து ஓரளவுக்கு மகிழ்ச்சியை கெடுத்துக் கொண்டிருந்த சனியை வந்து சுக்கிரன் சுபத்துவப்படுத்துவதால் மகிழ்ச்சி ஓரளவுக்கு அதிக கூடிய அதிகமாகக்கூடிய காலமாக இருக்கிறது. ஏன்னா குருவும் ராசியை பார்த்து கொண்டிருப்பதால் சனியுடைய ஒளியை சுக்கிரன் கண்ட்ரோல் பண்ணுவதால் சுப ஒளியை அவர் மீது பட வைத்து அந்த ஒளியை ஃபில்டர் செய்வதால் எனவே சந்தோஷம் நிறைந்த கொஞ்சம் மாதமாகவும் சில சில டிஸ்டர்ப்கள் செவ்வாய் நீச்சமாக இருப்பதால் இருக்கக்கூடிய மாதமாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருப்பது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து பார்க்க போகும் ராசி தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்கு அதிபதி குரு. அவர் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கிறார், பகை வீட்டிலே இருக்கிறார். இருந்தாலும் ஒரு வகையில் சுக்கிரனுடைய வீடு, சுப ஒளி உள்ள ஒரு வீடு, ஆனால் பகை வீடு. ஆறாம் இடத்தில் மறைந்து இருக்கிறார் ராசிநாதன். ஆனாலும் ராசி ராசியை வந்து சனி பார்க்கவில்லை, நல்லது. ராசிக்குள் புதன் நுழைந்து இருக்கிறார் ஜனவரி மாதம். இந்த மாதம் புதன் நுழைந்து இருக்கிறார் ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. புதன் ஒரு சுபகிரகம் என்பதால் ஒரு முப்பது சதவீத நன்மையை வந்து ராசிக்கு தரப்போகிறார். முப்பது சதவீத சுப ஒளி இங்கே விழப்போகிறது ராசிக்கு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே மூன்றாம் இடத்தில் இந்த தைரிய வீரியம் கீர்த்தி இளைய சகோதர விஷயத்தில் சில வகையான பிரச்சனைகள் சில வகையான பிரச்சனைகள் வந்து இருந்து கொண்டிருக்கிறது. அதில் இளைய சகோதரன் தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரன் அங்கே உள்ளே நுழைந்து இருப்பதால் சனியை சுபத்துப்படுத்துவதால் இளைய சகோதர வழியிலும் தைரிய வீரியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் ஒரு நல்லபடியான அமைப்பு இருக்கக்கூடிய அமைப்பாக இந்த ஜனவரி மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உள்ளது. அதற்கடுத்து ஐந்தாம் இடத்தை குழந்தை ஸ்தானத்தை பார்த்து சனி கெடுத்து கொண்டிருந்தால் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தால் அதுவும் சுக்க சுக்கிரன் போய் சனியை வந்து சுபத்துவப்படுத்தல் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் ஒரு வகையில் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதற்கடுத்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை சனி பார்த்து தந்தை ச தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில வகையான பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தார். தந்தை தந்தை வழி சம்பந்தப்பட்ட அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிலும் சுக்கிரன் போயிட்டு அங்கு சுபத்துவப்படுதல் அதிலும் சில நல்ல மாற்றங்கள் உருவாகக்கூடிய அமைப்பு உள்ளது அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும். அதற்கடுத்து சனி பன்னெண்டாம் இடத்தில் தூக்கத்தை கெடுத்து கொண்டிருந்தார். சில நிம்மதி இல்லாமல் சில தூக்கத்தை கெடுத்து கொண்டிருந்தார். அங்கும் சுக்கிரன் போய் சனியை சுபத்துவப்படுத்துவதால் நிம்மதியான தூக்கம் வரக்கூடிய அமைப்பு. பன்னெண்டாம் இடத்திற்கு குரு பார்வை ஆல்ரெடி இருந்து கொண்டிருப்பதால் ஒரு நிம்மதியான தூக்கம் ஏற்படக்கூடிய அமைப்பு, சுப செலவு செய்யக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே தனுசு ராசிக்காரர்களுக்கு சுப விஷயங்கள் அதிகம் நடைபெறுகிறது. ராசிக்கு யோகாதிபதியான சூரியன் இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது தந்தை தந்தை சார்ந்த வழி, அரசு அரசு சார்ந்த வழிகளில் பணம் அதிகம் ஜனவரி மாதம் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு நல்லபடியாக இருப்பது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிக நன்மையும் சில வகையான டிஸ்டர்புகளும் இருக்கக்கூடிய அமைப்பாக உள்ளது. எனவே யாரும் கவலைப்பட வேண்டாம். இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு நன்மையும் தீமையும் சில இந்த தனுசு ராசிக்காரர்கள் கலந்தே இருக்கும். துலா ராசிக்காரர்களுக்கு ஒரு வகையில் ஏற்கனவே சொன்னது போன்ற அந்த அமைப்பும் இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு சில நன்மையும் தீமையும் கலந்து இருக்கக்கூடிய மாற்றங்களாக இருக்கிறது. இருந்தாலும் இந்த சனி இந்த மாதம் யாரையும் கெடுக்காத நிலை உள்ளது. காரணம், சுக்கிரன் ஒரு சுபகிரகம் போயிட்டு சனியை சாந்தப்படுத்துவதால் இந்த மூணு ராசிக்காரர்களுக்கும் சனியால் கிடைக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளிலிருந்து இந்த மூணு ராசிக்காரர்களுக்கும் ஒரு சாந்தமான கொஞ்சம் நிம்மதியான காலமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. கடந்த மாதத்தை காட்டிலும் இந்த ஜனவரி மாதம் சனி கிரக சுபத்துவம் அடைவதால் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பாக இருப்பது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.